JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்குழலி மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல வந்து ஈஸ்ட் பார்த்தாச்சு, ஃபங்கஸ், அதாவது ஃபங்கஸ் ஈஸ்ட், அடுத்து பாக்டீரியா பார்த்தோம், அடுத்து இப்போ வந்து புரோட்டோசோவா. புரோட்டோசோவானா பாரசைட் மாதிரி, அதில் வந்து பின்வாம்னு சொல்லுவோம், அந்த இது ஒன்று, என்ட்ரோபியஸ் வெர்மிகுலாரிஸ், அடுத்து வந்து ட்ரைகோமோனஸ் வெஜைனலிஸ். இந்த ட்ரைகோமோனஸ் வெஜைனலிஸ் வந்து கொஞ்சம் செப்பரேட்டாக வச்சு நம்ம இது பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து என்ட்ரோபியஸ் வெர்மிகுலாரிஸ், இது வந்து நம்ம வயிற்றுல தாங்க வரும், செல்ஃப் இனாகுலேஷன் மாதிரி. அதாவது வயிற்றுல இருக்கிற புழு சொல்லுவாங்களே, அதில் வந்து பின்வாம் சொல்லிட்டு குட்டியா இருக்கும். அந்த மாதிரி பூச்சி வந்து வயிற்றுல போய் ஏனஸ் வழியா வெளியே வந்து பெரிய ஏனல் ரீஜன்ல வந்து இருக்கும். அது வந்து சொரியும் பொழுது நகம், அதுதான் நகம் வளர்க்காதீங்கிறது. நகத்துல வந்து அந்த எக்கு வந்து இது பண்ணி கழுவாம வாயில வச்சீங்கன்னா அந்த எக்கு வந்து வயிற்றுக்குள்ள போய் இதாகும். அதே இது வந்து ஏனஸ்ல இருந்து கொஞ்சம் அப்படியே மொபிலைஸ் ஆகி vagina ல போய் vagina ல வந்து இன்ஃபெக்ஷன் வரலாம், சர்விக்ஸ்ல வந்து vagina வரலாம். சில நேரங்கள்ல வந்து அது யூட்ரஸ் வரல கூட மூவ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சரியா? there been cases report ஆயிருக்கு, யூட்ரஸ் வரல அந்த பின்வாம் வந்து மூவ் ஆகி உள்ள போறது. அதனால நம்ம வந்து 2 வருஷத்துல 2 தடவை கண்டிப்பா வந்து டிவார்மிங் பண்ணிக்கிடணும். அல்பெண்டசோல் 400 mg அது வந்து வருஷத்துக்கு 2 தடவை எடுத்துக்கிடணும். அடுத்து வந்து இதுல வந்து சுத்தம், பர்சனல் ஹைஜீன், நகை வந்து கரெக்டாக வெட்டியிருக்கணும். அடுத்து வந்து ஊரில் இருக்கும் பண்ணி நல்லா அந்த பெரிய ரீஜன்லாம் சொன்னீங்கன்னா சொரிஞ்ச உடனே கையை நல்லா சுத்தமாக கழுவுன பிறகு, பாத்ரூம் போயிட்டு வந்த பிறகு, டாய்லெட் போயிட்டு வந்த பிறகு, பொண்ணுங்க வந்து டைப்பர் சேஞ்ச் பண்ணிட்டு வந்த உடனே hand wash, sanitary hand wash இருக்கு இல்லையா, அந்த மாதிரி டெட்டால் அந்த மாதிரி ஏதாவது போட்டு ஹேண்ட் வாஷ் வச்சு நல்லா சுத்தமாக கைகள், அதுவும் வந்து இந்த நகத்துக்கு எடுக்கலாம் நல்லா கழுவிட்டு இது பண்ணணும். அது ஒன்று. அடுத்தபடியாக வந்து ரெண்டாவது இது வந்து எப்படின்னா இது ட்ரைகோமோனாஸ் வெஜைனாலிஸ். இது வந்து ஒன்லி பை செக்ஷுவல் கான்டாக்ட் வச்சு தான் ட்ரைகோமோனல் வெஜைனாலிஸ். இந்த இது வந்து மெயினாக வந்து அந்த செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வழியாக தான் இதாகும். அந்த நேரங்களில் வந்து பாதிப்பு அடையிறதுனால vagina வை பாதிச்சு vagina ல இருந்து அப்போ வந்து எப்படின்னா சின்ன சின்ன முதல்ல வெசைக்கிள் மாதிரி குட்டி குட்டியா வரும், ரொம்ப இச்சிங் இருக்குங்க, இன்டென்ஸ் இச்சிங், கிரேயிஷ் ஒரு மாதிரி ஒரு கலர் மாதிரி இருக்கும். ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஒரு கிரீனிஷ் கிரே கலர் இல்லைன்னா கிரீனிஷ், சில நேரம் ஆல்டர்ட் பிளட் மாதிரி ஒரு ப்ரௌனா இருக்கலாம் அந்த மாதிரி. பட் நல்ல ஒரு ஓடருங்க, பயங்கர கேவலமான ஒரு ஸ்மெல் இருக்கும். ஸோ அதை வச்சே நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கிடலாம். இது வந்து 2 பார்ட்னரும் அட் the same time வந்து நிச்சயம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். பாதிக்கப்பட்ட நபர் வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த நபரோட இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தால் காண்டம் யூஸ் பண்ணணும். ட்ரீட்மெண்ட் வந்து சைமல்டேனியஸாக 2 பேருமே எடுக்கணும். 7 to 14 days வரல எடுக்கிற மாதிரி இருக்கும். So proper hygiene, daily regular night wash with lotion வச்சு கண்டிப்பாக வந்து வெஜைனல் லோஷன் வச்சு கண்டிப்பாக வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அல்சர் அந்த மாதிரி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்கின் ப்ரீச் இருந்ததுன்னா யூஸ்வலாக வந்து வல்வால இல்லைன்னா லேபியா மெஜோரால வந்து மோஸ்ட்லி வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. யூஸ்வலாக vagina ல இருக்கலாம், இல்லைன்னா வல்வால இருக்கலாம், இல்லைன்னா வந்து லேபியா மெஜோரால வந்து சின்னதாக அல்சர் மாதிரி இருக்கலாம். சின்னதாக முதல்ல வந்து குட்டியா ஒரு இது மாதிரி வரும், குட்டி வெசைகள் மாதிரி வந்து அது வந்து எரோடாயோ அல்சர் மாதிரி வரலாம். இன்டென்ஸ் இச்சிங், இன்டென்ஸ் பெயினும் இருக்குங்க. இதுல பெயினும் கண்டிப்பா இருக்க தான் செய்யும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுனால நம்ம ஸ்மியர் பண்ணாலே இதுல வந்து நம்ம வந்து அந்த ஆர்கானிசத்தை வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிடலாம். வெஜைனல் ஸ்மியர் எடுத்து அதை வந்து நம்ம ஸ்டெயின் பண்ணனாலே அந்த ட்ரைக்கோமோனஸ் வெஜைனாலிஸ் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணலாம். அப்படி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான ஆன்டி ஹெல்மின்திக் வந்து ஒரு கோர்ஸ் ஆன்டி இது வந்து கொடுக்கணும், ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கேர் எடுக்கலைன்னா இதுலேயே வந்து யூரித்ரல் இன்ஃபெக்ஷன் போயிடும். அதனால வந்து நம்ம கொஞ்சம் உடனடியாக வந்து அதை பார்த்து வைத்தியம் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணணும். இதில் வந்து அந்த பவுல் ஸ்மெல்லிங் வந்து கொஞ்சம் ரொம்ப ஆப்வியஸாக இருக்கும். அதே மாதிரி ஆல்டர்டு டிஸ்சார்ஜ், கிரேயிஸாக ஒரு மாதிரி, சிலருக்கு பிளட் ஸ்டெயின்டா இல்லைன்னா மட்டியா ஒரு மாதிரி ப்ரௌனிஷா அந்த க்ரீனிஷா அந்த மாதிரி ஒரு ஆல்டர்டு கலரில் வந்து வர மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ட்ரைக்கோமோனஸ் வெஜைனலிஸ் வந்து சில நேரங்களில் வந்து நார்மலாகவே வந்து டெமான்ஸ்ட்ரேட் ஆகும். பட் இந்த மாதிரி நேரங்களில் வந்து ஹை கான்சன்ட்ரேட் ரொம்ப வந்து இன்ஃபெக்ஷன் ஆனதுனால வந்து அந்த ஆர்கானிசம் வந்து ஃப்ளோடட் வித் ஆர்கானிசம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, நிறையவே இருக்கும். ஸோ ஸ்மியர் ஸ்டடி பண்ணாலே தெரிஞ்சிடும். அப்படி ஸ்மியர் ஸ்டடியில் கண்டுபிடிக்க முடியாத பட்சத்தில் வந்து நம்ம வந்து கல்ச்சர் வேணால் போட்டு இது பண்ணலாம். பண்ணி அதை வந்து கன்ஃபார்ம் பண்ண பிறகு, டயக்னோஸ் பண்ண பிறகு ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கணும். 15 to 14 days வந்து இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் இது பண்ணணும். அந்த 14 டேஸ்மே வந்து அவங்க ஆப்ஷன்ஸ்ல இருந்தாகணும். ரெண்டு பேருமே சைமல்டேனியஸாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஸோ இதெல்லாம் பண்ணினாலே வந்து சரியாயிடும். இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து பை பேரசைட்ல வந்து என்ட்ரோபியஸ் வெர்மிகுலரிஸ் பின்வாம் சொல்லுவாங்க, அந்த வேர்ம்லால வந்ததுன்னா ரொம்ப ஈஸிங்க. சிங்கிள் ட்ரீட்மெண்ட் தான். சில நேரம் ரொம்ப லோடடாக இருந்தால் மட்டும் தான் 3 கான்சிக்யூட்டிவ், அதுவும் மந்த்லி சாப்பிட்டாலே போதும். ஒவ்வொரு மாதம் 3 மாதம் கான்சிக்யூட்டிவாக சாப்பிட்டாலே போதும். மற்றபடி வந்து ரெகுலராக இது பண்ணணும்னு கிடையாது. அதே மாதிரி அது வந்து செக்ஷுவல் இதனால கிடையாது. ஒன்லி பை செல்ஃப் இனாகுலேஷன் சொல்லுவோம். பெரிய ஏனல்ல வந்து அந்த வேர்ம் இருக்குங்க. அது வந்து முழுங்குறது எப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட நபரோட கையில வந்து எக்கு வந்து இருந்தால் அதை வந்து வாயில வச்சு அந்த எக்கு உள்ள போய் அது ஸ்டமக்ல தான் இதாகி இன்டெஸ்டைன் வழியாக இதாகி ஏனஸ் வழியா குதவாய் வழியா வந்து வெளியே போகும்போது ஒன்று மலத்ததோட போயிடும். அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் வந்து தூங்கும் பொழுது அந்த வேர்ம் மட்டுமே வந்து அரௌண்ட் பெரியனல் ரீஜனில் வந்து அது அப்படியே மொபிலைஸ் ஆகி vagina செர்விக்ஸ் வழியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிறு குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே இதாகுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு வர்றது வந்து சில நேரங்களில் வந்து அந்த அரௌண்ட் ஏனஸ் வந்து அந்த வேர்மே கூட இருக்கும். ஸோ அது வந்து நம்ம கவனமாக இது பண்ணி அந்த வேர்ம் வந்து டிவார்மிங் பண்ணுறது வந்து ரொம்ப கரெக்டாக பண்ணணும். அது வந்து நான் கேள்விப்பட்டதில் வந்து ஒரு கேஸ் வந்து ஸ்டெரிலிட்டிக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே இருந்தாங்க. யாருமே வந்து புரோட்டோசோவா இன்ஃபெக்ஷன் வந்து கவனிக்கவும் இல்லை, நினைக்கவும் இல்லை. ஆனால் திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து யூட்ரஸ் வந்து ஒரு ஸ்னேர் எடுத்து இது பண்ணி பார்க்கும் பொழுது அதில் வந்து ட்ரைக்கோமோனஸ் அந்த வேர்மே வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்த உடனே கன்சீவ்டு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சில நேரங்களில் வந்து ரொம்ப ரேராகவும் நடக்கிறது உண்டு. அதனால வந்து ஏர்லியராகவே கரெக்டாக கண்டுபிடிச்ச உடனே ஒரு ஸ்மியர் ஸ்டடி தாங்க, வேற ஒன்றுமே பண்ண வெஜனால வந்து ஆல்டர்டு டிஸ்சார்ஜ் இருக்கா, டிஸ்சார்ஜ் பண்ண உடனே ஒரு வெஜனல் ஸ்மியர் இது பண்ணி என்ன ஆர்கானிசம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதை கண்டிஷனுக்காக ஏற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே ஓரளவு நல்லா கண்ட்ரோல் ஆகிடும். அப்படி சில நேரங்களில் ரெசிஸ்டன்ட் இருந்ததுன்னா அடுத்த செகண்ட் ஆப்ஷனுக்கு வந்து நம்ம போகிற மாதிரி வரும். ஸோ இது வந்து கவனம் கொடுத்து உடனடியாக வந்து வைத்தியம் பார்த்துக்கிடணும். சிறு குழந்தைங்களுக்கு வந்ததுன்னா அது வந்து அரௌண்ட் the ஏனஸ் மட்டும்தான் இதாகும். ஒன்லி அல்சர் மட்டும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். சின்ன குழந்தைங்களுக்கு இது பண்ணால் அல்சர் மட்டும்தான் இதாகும், மற்றபடி வேற ஒன்றும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் வந்து 2 வயசு தாண்டிட்டாலே வந்து வருஷத்துக்கு 2 தடவை வந்து அல்பெண்டசோல் 400 மில்லிகிராம் கொடுத்துருங்க. 2 வயசு முடிஞ்சிருச்சுனாலே அது கொடுக்க ஆரம்பிச்சுனாலே இந்த மாதிரி இதெல்லாமே எல்லா மாமுமே அதில் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து வந்துடும். ஸோ அதிலே வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இது மட்டும் இது பண்ணிக்கோங்க. அது பற்றி அந்த நகம் கடிக்கிற பழக்கம் இருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லுங்க. அதே மாதிரி வெளியில் போயிட்டு வந்த உடனே எந்த பாத்ரூம்னாலும் சரி, டூ டாய்லெட்னாலும் சரி, போயிட்டு வந்தாங்களா வந்த உடனே கைகளை கழுவணும் அப்படிங்கிற ஒரு ஹேபிட்டை வந்து அவங்களுக்கு வந்து பழக்கி விடுங்க. இது எல்லாம் பண்ணினாலே ஓரளவு வந்து they can be very ஹைஜீனிக்காக இருக்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நல்ல நிலையில இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.